திருவள்ளூர் மாவட்டத்திலும் சவுடுமண் திருட்டு சக்கை போடு போட்டு வருகிறது. பேரம்பாக்கம் பகுதியில் குடைந்து போடப்பட்டிருக்கும் அந்த குவாரியை பார்த்தால் இயற்கை ஆர்வலர்களுக்கு கண்ணீரே வந்துவிடும். பெரிய பெரிய ராட்சத இயந்திரங்களை வைத்து வயிற்றை குத்தி குடலை உருவியதைப் போல சுமார் 30 அடி ஆழத்திற்கு சவுடு மண்ணை அள்ளி வரும் மாஃபியா கும்பலின் அட்டூழியம் மற்றும் கொட்டத்தை அடக்க வேண்டிய அதிகாரிகள் அதனை கண்டும் காணாமல் இருப்பது வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு லாரி ஒரு நாளைக்கு 10 லோடு ஏற்றிச் சென்றால் ஒரு பில்லுக்கான பணத்தை மட்டும் அரசுக்கு கணக்கு காட்டிவிட்டு மீதத்தை ஒப்பந்ததாரர்களே அமுக்கிக் கொள்ளும் அநியாயமும் திருவள்ளூர் மக்களை ஆத்திரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. எங்கு திரும்பினாலும் மணல் கொள்ளை, மண் திருட்டு, குவாரியில் விதிமீறல் என கனிம வள கொள்ளை ஊறிப்போய் கிடக்கிறது. கனிம வள கொள்ளையை தடுத்து முற்றாக ஒழிக்க வேண்டிய கனிம வள அதிகாரிகள் பெரும்பாலும் காசுக்கு விலை போய் ஏரி, குளங்கள், குவாரிகளை அடகு வைத்து விடுவதால் இஷ்டத்திற்கு கொள்ளை கும்பல் விளையாடுகிறது. ஆகையால் சுய லாபத்திற்காக அமைதி காக்கும் அதிகாரிகள் மக்கள் மீது அக்கறை வைத்து கொஞ்சமாவது மாஃபியா கும்பல் மீது நடவடிக்கை எடுத்து கனிம வள கொள்ளையை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.
திருவள்ளூர் அருகே பேரம்பாக்கம் ஏரியில் அனுமதித்த அளவை விட அதிக அளவில் சவுடு மணல் திருட்டு என குற்றச்சாட்டு. மாவட்டத்தில் உள்ள பல்வேறு ஏரிகளிலும் சட்டவிரோதமாக மணலை கொள்ளையடித்து விற்பனை செய்வதாகவும் புகார்.